வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC பொது தமிழில் பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாரதியார் பற்றி தான். இந்த வீடியோவில் வந்து டாபிக் நம்ம வந்து எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாரதியார் பற்றின இம்பார்ட்டன்ட் NOTES வந்து பார்த்துலாம். ஸோ சமச்சீர் புக்கில் வந்து பாரதியார் பற்றி எங்கென்ன கண்டென்ட்லாம் கொடுத்துருக்காங்களோ ஸோ ஃபஸ்ட் அதை கோத்ரூ பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா லாஸ்ட்டு 10 இயர்ஸாக வந்து பாரதியார் ரிலேட்டடாக வந்து என்ன மாதிரி கொஸ்டின்ஸை கேட்டிருக்காங்கன்ற அனாலிசிஸும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா காணி நிலம். ஸோ காணி நிலம் அப்படின்ற பாட்டை வந்து யார் எழுதியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் அவர்கள். ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த பாடலை வந்து ஒன்ஸ் வந்து இந்த ஸ்லைடை வந்து நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு லைன் பை வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து நமக்கு எப்படி கேட்பாங்க அப்படின்னா ரெண்டு ஏதாவது ஒரு லைனை கொடுத்து இதை பாடியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். ஸோ இந்த பாடல் பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பேஸ்ட் ஆனி இந்த லைன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைன். ஸோ பார்த்துக்கோங்க. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும் என்றேன். ஸோ இந்த லைனை கொடுத்து யார் பாடினா அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதியார் அவர்கள். ஸோ மித்த இருக்கிற லைன்ஸுமே வந்து ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்து எப்படி கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும் என்று பாடியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னா பாரதியார். ஸோ இது இடம்பெற்ற பாடல் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காணி நிலம். ஸோ இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பாரதியார் பற்றின NOTES. ஸோ இதில் வந்து நான் ஹைலைட் பண்ணியிருக்க பாயிண்ட்ஸ் மட்டுமே வந்து ஜஸ்ட் வந்து ஷார்ட்டாக NOTES மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து பாரதியார் அவர்களுடைய இயற்பெயர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன். ஸோ அடுத்து வந்து இவருக்கு வந்து பாரதி என்னும் பட்டம் வந்து யார் வழங்கியிருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் மன்னர். ஸோ இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இவர் பாடின பாடல்கள் நூல்கள் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த நூல்கள் பேர் வந்து கொடுத்து இதை வந்து யார் பாடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ இந்த ஸ்லைட்லேருந்து முக்கியமான பாயிண்ட் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் அவர்களுடைய இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். ஸோ இவருக்கு வந்து பாரதி என பட்டம் வழங்கி யார் வந்து சிறப்பித்திருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் மன்னர். அடுத்து வந்து இவர் எழுதின பாடல்கள் வந்து என்னென்ன, நூல்கள் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இதில் வந்து நோட் பண்ணிக்க பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா இவருடைய நடத்தின இதழ்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கேட்கலாம். இந்தியா விஜயா ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ இந்தியா விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவர் வந்து கவிதைகள் மட்டும் இல்லாமல் உரைநடை நூல்களையுமே வந்து எழுதியிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா சந்திரிகையின் கதை தராசு. ஸோ இந்த உரைநடை நூல்கள் கொடுத்து இதை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். ஸோ இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. சந்திரிகையின் கதை தராசு அப்படின்னா வந்து யார் அப்படின்னா பாரதியார் அவர்கள். அடுத்து வந்து என்னென்னா இவர் வந்து உரைநடை நூல்களுக்கு அடுத்து வசன கவிதைகள், சீட்டு கவிகளையும் எழுதியவர். ஸோ இதுவும் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ வசன கவிதைகளும் சீட்டு கவிகளும் எழுதியவர் யார் அப்படின்னு நம்ம கேட்கலாம், பாரதியார் அவர்கள். அடுத்து வந்து பாரதிதாசன் அவர்கள் வந்து பாரதியார் என்னென்ன மாதிரிலாம் வந்து புகழ்ந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த ஸ்லைடில் நம்ம என்னென்ன நோட் பண்ணிருக்கோம் அப்படின்னா பாரதியார் அவர்கள் நடத்தின இதழ்கள் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, விஜயா. அடுத்து இவர் எழுதின உரைநடல்கள் நூல்கள் வந்து சந்திரிகையின் கதை, தராசு. அடுத்து வந்து என்னென்னா வசன கவிதைகளும் சீட்டு கவிகளும் எழுதியவன் யாருன்னு கேட்டோம், அதுவும் பாரதியார் அவர்கள்.
பாரதிதாசன் வந்து இவர் வந்து எப்படியெல்லாம் வந்து புகழ்ந்திருப்பாருங்க அப்படின்னா, சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம்பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன். ஸோ இது வந்து நமக்கு எப்படி வேணாலும் கேட்கலாம். சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பாரதியார். யார் வந்து சிந்துக்கு தந்தை என்று பாரதியார் என்று அழைத்தார்னு எப்படி கேட்டாங்கன்னா பாரதிதாசன் அவர்கள். ஸோ இது ரெண்டு மாதிரி கொஸ்டினும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், ப்ரீவியஸ் இயர்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, தவறான இணைகளை வந்து தேர்ந்தெடுக அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்துக்கோங்கன்னா ஆசிரியர் பணியாற்றியவர்கள் பாரதியார், இந்தியா விஜய். ஸோ இதை நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து நமக்கு வந்து கரெக்டானது. ஸோ இரண்டு வந்து கரெக்டானது. ஸோ அப்போ ஆப்ஷன் ஏவும் வந்து டியும் வந்து நீங்கள் வந்து ஒமிட் பண்ணலாம். ஸோ இந்த கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் வந்து எது கரெக்டான ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நா பிச்சமூர்த்தி அன்னம் விடுத்தூது, மீ ராசேந்திரன், நவ இந்தியா ஹனுமான். ஸோ இது ரெண்டு தொடர் தான் வந்து தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ இது வந்து நம்ம பாரதியார் ரிலேட்டடாக வந்து பார்க்கோம்னா பாரதியார் ஏற்று பணியாற்றிய இதழ்கள் வந்து இந்தியா விஜயா. பட் இந்த கொஸ்டின் வந்து எது தவறான இணைகள்னு கேட்டிருக்காங்க. ஸோ 1 4 தான் வந்து தவறான இணை. அடுத்து பாருங்கள் எப்படி கேட்டிருக்காங்கன்னா, இந்தியா விஜயா என்ற இதழ்களை வெளியிட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி பாரதியார். ஸோ இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ள இதழ்களில் எது சுப்பிரமணிய பாரதியுடன் தொடர்புடையது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து எதெல்லாம் இந்தியா விஜயா நமக்கு தெரியும். ஸோ இது வந்து பாரதியார் நடத்தும். ஸோ இதுவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, நியூ டெல்லி. இதில் வந்து நியூ இந்தியான்றதான் வந்துன்னா பாரதியார் நடத்துனதில்லை. இது யாரோட தொடர்புள்ளது அப்படின்னா அன்னி பெசன்ட் அவர்களுடைய தொடர்புடையது. ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து இதற்கான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள், கீழ் காண்பவர்களுள் சீட்டு கவி எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதான் வந்து நம்ம ஒரு ஸ்லைடில் பார்த்தோம். சீட்டு கவிகளும் எழுதியவர் யாருன்னா பாரதியார். ஸோ அப்போ இந்த கொஸ்டின்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சுப்பிரமணிய பாரதியார். கீழ் காண்பவர்கள் சீட்டு கவி எழுதியவர் யார்? சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள். ஸோ அடுத்து பாருங்க, மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் என்னெல்லாம் வந்து பாராட்ட பெற்றவர் அப்படின்னா, நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை. ஸோ சிந்துக்கு தந்தை பாரதிதாசன் வந்து இவர் வந்து அப்படி அழைச்சிருப்பாரு. ஸோ இதில் நம்ம புதுசாக பார்க்குறது இது. ஸோ நீடு துயில் நீக்க பாடி வந்தா நிலா என்று பாராட்ட பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மகாகவி அவர்கள். ஸோ மகாகவின்றது யாருன்னா, மகாகவின்றது பட்டம் யாரோடது? சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள். ஸோ இதுவுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தான், கேலி சித்திரம் கருத்து படம் போன்றவற்றை உருவாக்கியவர் பாரதியார். கேலி சித்திரம் கருத்து படம் போன்றவற்றை உருவாக்கியவர் பாரதியார். அடுத்து இவருடைய நூல்கள் காவியங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி. ஸோ இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி. இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து வந்து இவர் எந்தெந்த இதழ்கள் ஆசிரியராக இருந்தார்னா, இந்தியா, சுதேசமித்திரம் முதலிய இதழ்களில் வந்து ஆசிரியராக இருந்திருக்காரு. அடுத்து பாட்டுக்கொரு புலவன் என்று பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா பாரதியார். ஸோ இது நோட் பண்ணிக்கோங்க. மகா கவினாலும் வந்து பாரதியார். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலான்றது யாரை ரெஃபர் பண்ணுறது? அதுவும் பாரதியார். சிந்துக்கு தந்தையும் வந்து பாரதியார். பாட்டுக்கொரு புலவன் என்று பாராட்டப்பட்டவர் யார்? பாரதியார். அடுத்து இவருடைய இதழ்கள் அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா, விஜயா. ஸோ இதோட இந்த நூலில் சுதேசி மித்திரம் இது வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து இவருடைய நூல்கள் அப்படின்னா குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி. அடுத்து இவருடைய உரைநடை நூல்கள் என்ன பார்த்தா தராசு, சந்திரிகையின் கதைன்னு பார்த்தோம்.
அடுத்து வேறு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் தான் கேலி சித்திரம், கருத்து படம் போன்றவற்றை உருவாக்கியவர் யார்? அதுவுமே வந்து பாரதியார். ஸோ இந்த ஸ்லைடில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை வந்து ஒன்ஸ் வந்து அகைன் ரீட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஸ்டின் பாருங்கள், புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் யார்? ஸோ இது வந்து பாரதியார். ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள், உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கும் கவிதை வடிவம் வந்து என்னன்னா வசன கவிதை. ஸோ இது ஜஸ்ட் வந்து வசன கவிதையோட டெஃபினேஷன். இது ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஆங்கிலத்தில் வந்து இதை எப்படி சொல்லுவாங்கன்னா ப்ரோஸ் பொயட்ரி ஃப்ரீ வேர்ஸ் என்று அழைக்கப்படும் இவ்வடிவம் தமிழில் பாரதியாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ இதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ வசன கவிதை தமிழில் வந்து யார் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இது வந்து பாரதியார். ஸோ வசன கவிதை, சீட்டு கவிதை இது ரெண்டுமே நான் பார்த்தோம். இது ரெண்டுமே யாருக்கு ரிலேட்டட் அப்படின்னாவே பாரதியார் அவர்கள். ஸோ அதை உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்த பாரதியார் இவ்வடிவத்தை இலகுவாக கையாண்டுள்ளார். இவ்வசன கவிதையே புது கவிதை என்ற வடிவம் உருவாக காரணமாயிற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நம்ம பார்த்தோம்னா வசன கவிதை தமிழில் பாரதியாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ இது நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஹைலைட் பண்ணியிருக்க பாயிண்ட்ஸை மட்டும் ஜஸ்ட் வந்து ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கலாம். தாம் பணியாற்றிய இதழ்களில் கருத்து படங்களையும் கேலி சித்திரங்களையும் வெளியிட்டுள்ளார். ஸோ கருத்து படம் கேலி சித்திரமாகவே யார் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணால் பாரதியார் அவர்கள் தான். தமிழ் இதழியல் துறையில் முதன் முதலாக கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் யார்னா பாரதியார். ஓகே, தமிழ் இதழியல் துறையில் முதல் முதலாக கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா பாரதியார். அடுத்து தமிழில் சித்திரவாளி என்ற பெயரில் கருத்து படங்களை மட்டுமே கொண்ட இதழ் ஒன்றையும் நடத்த விரும்பினார். அதை செயல்படுத்த முடியாவிட்டாலும் இந்தியா விஜய் ஆகிய இரு இதழ்களிலும் வந்து என்னன்னா கருத்து படங்களை வந்து வெளியிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பெண் விடுதலைக்கு பாடுபட்ட பாரதி பெண்களுக்காக தமது சக்கரவர்த்தினி இதழில் குரல் வெண்பா ஒன்று எழுதியுள்ளார். அடுத்து பாரதி இந்திய இதழை ஏன் சிவப்பு வண்ணத்தாளில் வெளியிட்டார் என கேட்டிருந்தாய். ஸோ அது ஏன் வந்து இந்திய இதழில் வந்து ஏன் சிவப்பு வண்ணத்தில் வந்து எழுதியிருக்காங்க, அது ரீசன் வந்துன்னா சிவப்பு வண்ணம் வந்து புரட்சியும் விடுதலையும் குறிப்பதும் என்பதால் அடிமைத்தலையில் இருந்து இந்தியாவை விடுவிக்க வேண்டும் என்ற எண்ணம் பாரதியாரின் இந்திய இதழின் வண்ணத்தில் வெளியிட்டது. ஸோ இந்த ஸ்லைடு வந்து ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. தமிழில் வந்து முதல் முதலாக கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் வந்து நான் பாரதியார். ஸோ இது வந்து நான் இந்த கருத்து படங்களுக்காகவே தனியாக ஒரு இதழ் வந்து நடத்த ஆசைப்பட்டார் சித்திரவழினும். ஸோ அது வந்து செயல்பட முடியலைனாலும் இந்தியா விஜயான்ற இதில் இந்த இதழ்களில் வந்து கருத்து படங்களை வந்து வெளியிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அந்த பெண் விடுதலைக்காக வந்து பாரதி பெண்கள் தமிழ் சக்கரவர்த்தியில் வந்து ஒரு குரல் வெண்பா ஒன்று வந்து கூறியிருக்காங்க. அடுத்து இந்திய இதழ் வந்து ஏன் சிவப்பு வண்ணத்தால் வெளியிட்டாங்க அப்படின்னா அந்த சிவப்புன்ற வண்ணம் வந்து எதை குறிக்கும்னா புரட்சி விடுதலை. ஸோ இந்தியாவை வந்து விடுவிக்கணும், அடிமைத்தளத்திலேருந்து விடுவிக்கணும். ஸோ அந்த நோக்கத்தில் வந்து இந்தியா இதில் வந்து சிவப்பு வண்ணத்தால் வந்து வெளியிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து ஒன்ஸ் வந்து கோத்ரூ பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள் பாரத தேசம். ஸோ இதுவுமே வந்து இந்த பாடல் வந்து இந்த லைன்ஸை வந்து ஜஸ்ட் 1 or 2 times வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நமக்கு வரிகள் கொடுத்து இது யார் பாடியது அப்படின்னு கேட்கலாம். ஸோ யாருன்னா மகாகவி பாரதியார். ஸோ இதில் ரொம்ப முக்கியமான லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லைன் பார்த்துக்கோங்க. சாதி இரண்டால் ஒழிய வேறில்லை என்று தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிழ்தென்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா லைனுமே வந்து ஒன்ஸ் வந்து கோத்ரூ பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. பெற்ற தாயும் பிறந்த பொண்ணோடும் நற்றவ வாணினும் நனி சிறந்தனவே. இந்த ரெண்டு லைன் வந்து யார் வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பாரதியார் அவர்கள். ஸோ இது அப்படியே வந்து நமக்கு ப்ரீவியஸ் இயரில் வந்து கொஸ்டிங்காக கேட்டிருக்காங்க. பெற்ற தாயும் பிறந்த பொண்ணோடும் நற்றவ வாணினும் நனி சிறந்தனவே. ஸோ இது யாரோட லைனா பாரதியார். ஸோ இந்த இடத்துல பாரதியார் குறிக்கிறது வந்துன்னா தேசிய கவி. ஸோ நான் ஆல்ரெடி நம்ம மகாகவி பார்த்துருப்போம். ஸோ அதுவும் வந்து பாரதியார் ரெஃபர் பண்ணுறது தான். தேசிய கவியும் வந்து என்ன பாரதியாரோட பட்டம் தான். ஓகே, ஸோ இதற்கான ஆன்சர் வந்து என்ன ஆப்ஷன் பி. ஸோ அடுத்து பாருங்கள் இவருடைய ஆசிரியர் குறிப்பு. ஸோ ஜஸ்ட்டு வந்து நம்ம ஒன்ஸ் ரீட் பண்ணுவோம். புதுசாக படிக்கிற பாயிண்ட்டை மட்டும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சுப்பிரமணிய பாரதியார் தற்போதைய தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் 11/12/1882 ஆண்டு பிறந்தார். இவர் தம் பெற்றோர் சின்னசாமி லக்குமி அம்மையார். இவரின் துணைவியார் செல்லம்மாள். சிறப்பு படைப்பாளரான பாரதியார் குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய நூல்களை படைத்துள்ளார். அடுத்து நாடு, மொழி, இறை, பெண்மை முதலிய பாடுபொருள் எண்ணற்ற பாடல் இயற்றினார். அடுத்து இவருடைய முதலிய உரைநடை இலக்கியங்கள் ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு. இதில் ஞானரதம் இப்போ தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது நோட் பண்ணிக்கோங்க. இதுவும் வந்து பாரதியார் அவர்களுடைய உரைநடை நூல்கள். இவர் 11/9/1921 அன்று மறைந்தார். ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இதில் வந்து என்னென்னா இந்த ரெண்டு லைன் வந்து ப்ரீவியஸ் இயர் பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் இமைப்பொழுதும் சேராதிருத்தல். ஸோ இந்த ரெண்டு லைனை வந்து யார் பாடியிருப்பார் அப்படின்னா மகாகவி பாரதியார் அவர்கள். என்னும் கொள்கை முழக்கமிட்ட மகாகவி சுப்பிரமணி பாரதியார் ஆவார். இவர் 1882 ஆண்டு டிசம்பர் திங்கள் 11ஆம் நாள் தூத்துக்குடி மாவட்டத்து எட்டயபுரத்தில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் சின்னசாமி லக்குமி அம்மாள். இவருடைய இளம் பெயர் சுப்பிரமணியன். இளமையிலேயே பாப்பினையும் ஆற்றல் பெற்றிருந்தமையால் கலைமகள் என்னும் பொருள் தரும் பாரதி எனும் சிறப்பு பெயர் பெற்றார். ஸோ இந்த பாரதி எனும் சிறப்பு பெயர் வந்து யார் கொடுத்திருப்பா எட்டயபுரம் மன்னர். அடுத்து தமிழ்நாட்டில் தமிழ் புலவர் ஒருவன் இல்லை எனும் வசை நிக வந்து தோன்றியவர் பாரதியார். இவர் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்க செய்வீர் எனவும் தே மதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் எனவும் தமிழ் மொழி பரவிட விளைந்த தமிழ் பாவலர் ஆவார். ஸோ இந்த ஸ்லைட்லேருந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னா இந்த ரெண்டு லைன் தான். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல். இந்த லைனை வந்து பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் அவர்கள். ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ அடுத்த லைன்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த லைன்ஸுமே வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவுமே வந்து யாருன்னா பாரதியார் அவர்களுடைய வரிகள் தான். 30 கோடி முகமடையால் உயிர் மொய்மரம் ஒன்றுடையால் இவள் செப்பு மொழிபதினுடையால் எனில் சிந்தனை ஒன்றுடையால். பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பேத்தல் வேண்டும். இரவாத புகழுடைய பொது நூல்கள் தமிழ் மொழியில் ஏற்றல் வேண்டும். ஸோ ஜஸ்ட் ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்தது வரைக்கும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை மட்டும் வந்து ஹைலைட் பண்ணி உங்களுக்கு NOTES மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ இதையுமே வந்து நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ பாரதியார் அவர்களுடைய இயற்பெயர் வந்துன்னா சுப்பிரமணியம். இவர் பிறந்த ஊர் வந்து எட்டயபுரம். பெற்றோர் பெயர் வந்து சின்னசாமி ஐயா, லக்குமி அம்மாள். இவருடைய காலம் வந்து 11/12/1882 11/9/1921. இவருடைய புனை பெயர்கள் வந்து என்னென்ன அப்படின்னா காளிதாசன், சக்திதாசன், சாவித்ரி, ஒரு உத்தம தேசாபிமானி, நித்திய தீரர், செல்லிதாசன். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ செல்லிதாசன்றது வந்து யாரை குறிக்கும் அப்படின்னா பாரதியார் அவர்கள். ஸோ பாரதியார் அவர்கள் தன்னை தானே வந்து செல்லிதாசன் என்று அழைத்து கொண்டார். So previous question point of வியூவில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள் இவருடைய சிறப்பு பெயர்கள். ஸோ இந்த ஸ்லைடுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இவர் வந்து இந்த பேர்லாம் கொடுத்து இதை வந்து நமக்கு யாரை வந்து குறிக்குது அப்படின்னு கேட்கலாம். இன்னொன்று வந்து எப்படி கேட்கலாம், இது வந்து யார் வந்து இவர் இந்த மாதிரி அழைச்சாங்க, யார் வந்து இந்த மாதிரி இவருக்கு இந்த பட்டம் கொடுத்தாங்க அப்படின்றதையும் கேட்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், புது கவிதையின் முன்னோடி அப்படின்றது யார் நம்ம குறிக்கும் அப்படின்னா பாரதியார் அவர்கள் தான். அடுத்து பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் வந்து பாரதியார் வந்து எப்படியெல்லாம் வந்து சிறப்பு பட்டம் கொடுத்துருக்கா அப்படின்னா பைந்தமிழ் தேர்ப்பாகன். ஸோ பைந்தமிழ் தேர்ப்பாகன்றது யாரை குறிக்கும் அப்படின்னா பாரதியார் அவர்களை. யார் இந்த மாதிரி வந்து அழைத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். ஸோ வேறு என்னென்ன பாவேந்தர் பாரதிதாசன் பாரதியார்கள் அழைத்திருக்காங்க அப்படின்னா சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம்பாட வந்த அறிஞர், மரம் பாட வந்த மறவன். அடுத்து நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இது குறிக்கிறது வந்து யாருன்னா பாரதியார் அவர்களை. யார் இந்த மாதிரி அழைத்தார் அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். அடுத்து காடு கமலும் கற்பூர சொற்கோ, இதுவுமே வந்துன்னா பாரதியார் அவர்களை குறிக்கும் பாவேந்தர் பாரதிதாசன் இந்த மாதிரி அழைத்திருக்காங்க. பாட்டுக்கோரு புலவன்றது வந்து யாருன்னா பாரதியார் அவர்கள். யார் கூப்பிட்டுருப்பாங்க அப்படின்னா கவிமணி அவர்கள். அடுத்து தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி பாரதியார், தேசிய கவியும் பாரதியார், விடுதலை கவி பாரதியார், மகாகவி அப்படின்றது வந்து யாருன்னா அதுவும் பாரதியார். ஸோ யார் வந்து அழைப்பாங்கன்னா வ ராம். அடுத்து வந்து தமிழ் கவி, மக்கள் கவிஞர். ஸோ இது எல்லாமே வந்து பாரதியார் அவர்களோட சிறப்பு பெயர். ஸோ இந்த ப்ராக்கெட்டில் வந்து யார் அவரை வந்து அந்த மாதிரி சிறப்பித்தாங்க அப்படின்றது கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஸ்லைடை வந்து ஒன்ஸ் வந்து நல்லா வந்து கோத்ரூ பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அடுத்து பாருங்கள் இவருடைய முக்கியமான நூல்கள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஞானரதம், தராசு, சந்திரிகையின் கதை. ஸோ இது எல்லாமே வந்து உரைநடை நூல்கள். மாதர், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், காட்சி. வசன கவிதையை வந்து தமிழை தோற்றுவித்ததுனாவே யாருன்னா வந்து பாரதியார் அவர்கள். பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி. ஸோ இதுவுமே வந்து ஒன்ஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், எட்டயபுரம் மன்னர் வந்து பாரதி என்ற பட்டம் வந்து வழங்கினார். தம்மை செல்லிதாசன் என்று அழைத்து கொண்டவர் யார்னா பாரதியார் அவர்கள். நிவேதிதா தேவியை சந்தித்த பின் தீவிரவாதியானார். ஞானகுரு, இவருடைய ஞானகுரு வந்து யாருன்னா நிவேதிதா தேவி. அடுத்து இவரோட அரசியல் குரு வந்து திலகர். பாரதி சங்கத்தை தொடக்கியவர் வந்து யார் அப்படின்னா கல்கி. இவர் தம்பி என அழைப்பது பரணி நெல்லையப்பர். பாரதியார் பாடல்களை முதன் முதலில் மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் யார்? பரளி நெல்லையப்பர். தமிழில் முதல் முதலில் கருத்து படங்கள் வெளியிட்டவர் யார்? அதுவும் வந்து பாரதியார். தமிழில் புதுமையான வடிவத்தில் அமைந்த முதல் வசன கவிதை நூல் வந்து எதுனா அதுவும் வந்து பாரதியார் அவர்களுடைய காட்சி என்ற நூல். ஓகே, ஸோ இதில் கொடுத்துருக்க பாயிண்ட்ஸுமே வந்து ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ப்ரீவியஸ் இயரில் வந்து என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்ற அனாலிசிஸ் வந்து வரிசை நான் பாட்டே வரலாம். ஸோ எந்த தமிழ் கவிஞர் தேசிய மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டில் உணர்வுகளை தூண்டினார் அப்படின்னா பாரதியார் அவர்கள். ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள், கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் யார்? பாரதியார் அவர்கள். Option A.
ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் என பாடியவர் யார்? பாரதியார். ஸோ இந்த மொத்தம் 3 லைனுமே வந்து ஜஸ்ட் வந்து கோத்ரூ பண்ணிக்கோங்க. இதை யார் வந்து கூறுனது அப்படின்னு கேட்டுக்கோங்கன்னா பாரதியார் அவர்கள். ஸோ இதற்கான ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ அடுத்து பாருங்கள், தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என்று புகழப்படுபவர் பாரதியார். ஸோ ஆல்ரெடி வந்து நான் ஸ்லைட்டில் வந்து அவருடைய சிறப்பு பெயர்கள்லாம் வந்து காமிச்சிருப்பேன். ஸோ அதிலே நம்ம இது சொல்லியிருப்போம். தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பாரதியார் அவர்கள், ஆப்ஷன் ஏ. ஸோ அடுத்து பாருங்க, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று கம்பரை புகழ்ந்து பாடியவர் யார்? பாரதியார் அவர்கள். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யார்? பாரதியார். ஸோ இதுவுமே வந்து ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ ஆன்சர் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்க, நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொழிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் என்ற பாரதியின் வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க, குயில் பாட்டு. ஸோ இந்த லைன் வந்து நம்ம இப்போ தான் பார்க்குறோம். ஸோ இது வந்து ஜஸ்ட் வந்து கோத்ரூ பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்க, பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என்று கூறியவர் வந்து யாருன்னா பாரதியார் அவர்கள். ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ இந்த லைனுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், புது நெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றினார் அப்படின்னா, புது நெறி கண்ட புலவர்ன்றது வந்து யாரை குறிக்குது அப்படின்னா வள்ளலார் அவர்கள், வள்ளலார் அவர்களை. ஸோ யார் வந்து இந்த மாதிரி அழைச்சிருப்பாங்க அப்படின்னா பாரதியார் அவர்கள். ஓகே, ஸோ வள்ளலாரை பாரதியார் எவ்வாறு போற்றினார்? புது நெறி கண்ட புலவர். ஸோ இந்த ரெண்டு கொஸ்டினுமே பாருங்கள் என்ன மாதிரி வந்து மாற்றி வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு. ஸோ புது நெறி கண்ட புலவர்ன்றது வந்து யாரை வந்து ரெஃபர் பண்ணோம்னா வள்ளலார் அவர்களை. யார் என்ற மாதிரி வந்து அவரை வந்து அழைத்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் அவர்கள். ஸோ இதுவுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், நமக்கு இங்கே ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, இங்கே நூல் வந்து நம்ம மேட்ச் பண்ணணும். ஸோ இதில் வந்து நம்ம பாரதியார் படிக்கலாம். பாரதியார் வந்து எது அப்படின்னா பாஞ்சாலி சபதம். ஸோ ஆப்ஷன் 1ல் முடியும். ஸோ மித்த நூலுமே ஜஸ்ட் வந்து ஒன்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. கம்பர் வந்து சரஸ்வதி அந்தாதி, ஒட்டக்கூத்தர் வந்து ராஜராஜ சோழ நூலா, பாரதிதாசன் வந்து குடும்ப வழக்கு. ஸோ மேட்ச் பண்ணிங்க அப்படின்னா ஆப்ஷன் பி 4 3 2 1 தான் கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ இது வந்து நம்ம ஆல்ரெடி நான் வந்து ஹைலைட் பண்ணியிருந்தேன். நமக்கு தொழி கவிதை நாட்டிற்குழைத்தல் இமைப்பொழுதும் சேராதிருத்தல் என்று கூறியவர் வந்து யாருன்னா பாரதியார். ஸோ ப்ரீவியஸ் இயர் பொறுத்த வரைக்கும் இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், நாமார்க்கும் குடியல்லும் என்னும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாடத் தோண்டியது? பாரதியார் அவர்களை. ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஓரூர் கொரு நாட்டுக்குரியதான ஓட்டைசான் நினைப்புடையார் அல்லர். இந்த லைன் வந்து யார் கூறியிருப்பாங்க அப்படின்னா பாரதியார் அவர்கள். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் ப்ரீவியஸ் இதே கொஸ்டின் நமக்கு திருப்பி கேட்கறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த லைன்ஸ் எல்லாமே வந்து ஒன்ஸ் வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இதில் வந்து நம்ம பாரதியார் ரிலேட்டடாக இருக்கிறதுனா குயில் பாட்டு. ஸோ ஆப்ஷன் பி வந்து 1. ஸோ இதை மேட்ச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, ஆப்ஷன் சி. ஸோ மற்ற நூல்களும் நம்ம பார்த்துலாம். ஸோ பாண்டியன் பரிசு வந்து யாருன்னா பாரதிதாசன், குயில் பாட்டு வந்து பாரதியார், ஆசிய ஜோதி வந்து கவிமணி, சங்கொலி வந்து நாமக்கல் கவிஞர். ஸோ மேட்ச் பண்ணிங்க அப்படின்னா ஆப்ஷன் சி 3 1 4 2 தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பாரதியாரின் பாஞ்சாலி சபதம் எவ்வகை பாவடுங்களில் ஏற்றப்பட்டுள்ளது அப்படின்னா விருத்தமும் சிந்துவும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள். பிறகு விழித்திருந்த பார்க்கையிலே சூழ்ந்திருக்கும் பண்டை சுவடி எழுதுகோள் இப்பாடலடி இடம்பெற்றுள்ள கவிதை நூல் வந்து எதுனா குயில் பாட்டு. ஸோ பாடியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதியார் அவர்கள். ஸோ இந்த லைனும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ப்ரீவியஸ் இயர்லேயே வந்து நிறையா லைன்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ அதை எல்லாமே வந்து ஒரே நோட்டில் வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ நூல்கள் நூல் ஆசிரியர்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து நமக்கு கண்ணன் பாட்டு வந்து பாரதியார் அவர்கள். ஸோ லாஸ்ட் வந்து 2ல் முடியும். ஸோ ரிமைனிங் வந்து நம்ம மேட்ச் பண்ணலாம். ஸோ அழகின் சிரிப்பு வந்து பாரதிதாசன், தெய்வ திருமலர் வந்து நாமக்கல் கவிஞர், பாவிய கொத்து வந்து பாவலேறு பெருஞ்சித்திரனார். ஸோ மேட்ச் பண்ணிங்க அப்படின்னா ஆப்ஷன் பி 3 1 4 2 தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை எழுதியவர் யார்? பாரதியார் அவர்கள். ஸோ இதுவுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள். பாரதியார் வசன கவிதை எழுத ஊந்துதலாக இருந்த அமெரிக்கா கவிஞர் யார்னா வால்ட் விட்மன் அவர்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வசன கவிதையை தமிழில் வந்து தோற்றுவித்தர் யார்னா பாரதியார் அவர்கள். ஸோ யார் வந்து இவரை வசன கவிதை எழுத வந்து ஊந்துதலாக இருந்தது இந்த அமெரிக்க கவிஞர் யார்னா Walt Whitman. So option A தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள். வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறியவர் யார்? பாரதியார் அவர்கள், ஆப்ஷன் சி. அடுத்து யௌவனம் காத்தல் செய் என்ற வரி இடம்பெற்ற நூல் புதிய ஆத்திச்சூடி, ஆப்ஷன் ஏ. செல்லிதாசன் என்ற தன்னைத்தானே கூறிக்கொண்டவர் யார்? சுப்பிரமணி பாரதியார் அவர்கள், ஆப்ஷன் ஏ. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள். பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார்? வாரா. ஸோ இது நம்ம வந்து ஆல்ரெடி முன்னாடி நோட்ஸில் காமிச்சு. ஸோ இதுவுமே வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்ற தொடரை பாடியவர் யார்? மகாகவி பாரதியார். ஸோ நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் அப்படின்றது யார் பாடியிருப்பாங்க? மகாகவி பாரதியார் அவர்கள். இதுவுமே வந்து previous year question point of வியூவில் வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ அடுத்து பாருங்கள். பாரதியாரின் கடிதங்கள் எனும் நூலை பதிப்பித்தவர் யார்னா ர. அ. பத்மநாபன். பாரதியாரின் கடிதங்கள் எனும் நூலை பதிப்பித்தவர் ர. அ. பத்மநாபன். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் யார்? பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் யார்? பாரதியார் அவர்கள்.
ஸோ அடுத்து பாருங்கள், எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமை யாரை சேரும்? பாரதியார் அவர்கள்தான். ஸோ எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திறமை யாரை சேரும் அப்படின்னா வந்து பாரதியார் அவர்களை. ஸோ அடுத்து பாருங்கள், இது வந்து அடைமொழிக்குரிய ஆசிரியர்கள் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கேட்டிருக்காங்க. ஸோ பாரதியார் அப்படின்னா மேட்ச் பண்ணலாம் விடுதலை கவி. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து நமக்கு வந்து 3ல் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்படி நமக்கு ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, ஆப்ஷன் சி. ஸோ ரிமைனிங் வந்து நம்ம மேட்ச் பண்ணலாம். திவ்ய கவி வந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார், கவிஞர் ஏரூர் வந்து வாணிதாசன், கவிக்கோ வந்து அப்துல் ரஹ்மான். ஸோ மேட்ச் பண்ணிங்கன்னா 3 4 2 1. ஸோ இதில் வந்து பாரதியாரோட அடைமொழி வந்து எது அப்படின்னா விடுதலை கவி. ஸோ நம்ம ஆல்ரெடி மகாகவி, தேசிய கவி. ஸோ இதுவுமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் யார்? ராஜாஜி. திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் யார்? ராஜாஜி. ஸோ பாரதியாரோட அரசியல் குரு தான் வந்து யாருன்னா திலகர் அவர்கள். ஸோ இதுவுமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், நீடுதுயில் நீக்க பாட வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப்பெறுபவர் யார்? யார் வந்து இந்த மாதிரி இது யார் ரெஃபர் பண்ணுது, யார் வந்து இந்த மாதிரி வந்து அழைக்கப்படுறாங்க அப்படின்னா பாரதியார் அவர்கள். யார் வந்து அழைத்திருப்பாங்க அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள். ஸோ இது ரெண்டு பாயிண்ட்டுமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆல் the viewers, இது வந்து ஜஸ்ட் ஒரு 4 கொஸ்டின் மட்டும் உங்களோட ரெஃபரன்ஸுக்காக கொடுத்துருக்கேன். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டுக்கோரு புலவன் என போற்றப்படுபவர் யார்? சாதி இரண்டால் ஒழிய வேறில்லை என கூறிய தமிழ் மகள், பாரதியார் ஆசிரியராக இருந்த வார பத்திரிகை, பாரதியார் மொழிபெயர்த்த நூல். ஸோ இது நாலுக்கும் என்ன ஆன்சர் அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆல் the views, இதில் வந்து நம்ம பாரதியாரை பற்றின இம்பார்ட்டன்ட் NOTES, ப்ரீவியஸில் லாஸ்ட் 10 இயரில் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்ற அனாலிசிஸ் பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி உங்களுக்கு டாபிக் ஏதாவது சஜஷன்ஸ் இருந்து அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye bye, take care.